Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி காஞ்சிபுரத்தில் இருக்க கைலாயநாதர் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அந்த ஆலயத்தோட சிறப்புகளை பார்ப்போம்.
இந்த கைலாயநாதர் ஆலயம் மூன்றாவது முறையாக வரேன். எத்தனை முறை வந்தாலும் பார்த்து பார்த்து வியக்கும் விதமாக தான் இருக்குது இந்த ஆலயம். என்னோட சேர்ந்து இந்த ஆலயத்தோட சிறப்பு அம்சங்கள் என்னென்ன தொடர்ந்து பாருங்கள். நீங்களே ரொம்ப மெய் சிலிர்த்து போவீங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே கண்டிப்பாக அடுத்தது இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த சிலைகளை ரசிக்கணும் அப்படின்ற எண்ணம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உருவாகும்.
தென் திசை கைலாயம் அப்படின்னு இந்த கோவில் பார்த்திங்கன்னா அழைக்கப்படுது. ஆயிரத்தி இரநூறு வருஷங்களுக்கு முன்னாடி பல்லவர்களால் இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கு. மாமல்லபுரத்தில் நம்ம பார்க்குற சிலைகள் அமைப்பில் தான் இங்கே நம்ம மூலஸ்தானத்தில் இருக்க அந்த கோபுரம் பார்ப்போம். கடற்கரை கோவில் இருக்குது பாருங்கள், அந்த கோவிலோட அமைப்பும் இங்கே இருக்க மூல கிரகத்துக்கு மேலே இருக்க அந்த கோபுரத்தோட அமைப்பும் ஒரே மாதிரி இருக்கும். சிங்க அமைப்புகள் எல்லா இடங்கள்லையும் காணப்படும். பல்லவ அரசனாக இருக்கக்கூடிய ராஜசிம்மன் போருக்கு போகிறாருன்னா ஒரு சிங்கம் போல் செயல்படுவாராம். அதனால தான் எல்லா தூண்கள்லையும் சிலைகள் பக்கத்தில் எல்லா இடத்துலையுமே இந்த கோவிலை நம்ம சிங்கங்களை பார்க்க முடியும். அதுவும் நல்லா பார்த்திங்கன்னா நின்றுட்டு இருக்க மாதிரி கால்களை தூக்கிட்டு இருக்க மாதிரி சிங்கங்களை பார்க்க முடியும். அது முழுக்க முழுக்க ராஜசிம்மனை பிரதிபலிக்கும் வகையில் இங்கே இருக்க அந்த சிலைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. ரொம்பவே பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கக்கூடியது. நந்தி தேவர் இங்கே நம்ம உள்ளே வரும்போது அவரோட அனுமதி பெற்ற பிறகு தான் உள்ள ஆலயத்துக்குள்ளேயே போகணும். நம்ம நந்தி தேவரை பார்த்தாச்சு, இப்போ உள்ளே நம்ம போகலாம். காஞ்சிபுரத்தில் இருக்க எல்லா சிவாலயங்கள்லையும் நம்ம சிவபெருமானை தரிசிக்கிறோம். பின்புறமே சிவன் பார்வதி திருவுருவங்கள் பார்ப்போம். இது காஞ்சிபுரத்தில் தான் முக்கியமாக நம்ம பார்ப்போம். இந்த ஆலயம் நாரத முனிவர் பூஜித்த ஸ்தலமாக கருதப்படுது. பதினாறு பட்டைகள் கொண்ட பளபளப்பான கருங்கல், அந்த கருங்கல்லால் செய்த ஒரு சிவலிங்கம் தான் நம்ம கர்ப்ப கிரகத்தில் பார்க்குறோம். இதை மாதிரி சிவலிங்கம் நீங்கள் வேறு ஆலயங்களில் பார்க்க முடியாது. நல்ல ஒரு மழமழப்பாக நம்ம இப்போ கிரானைட் சொல்கிறோம் பாருங்கள், அதை மாதிரியான ஒரு கல் தான் நம்ம உள்ளே பார்க்குறோம். நல்ல ஒரு பெரிய அளவில் இருக்கும், சின்ன லிங்கமாக இருக்காது, ரொம்ப பெருசாகவும் இருக்காது, அழகாக இருக்கும் நம்ம பார்க்குறதுக்கு. உள்ளே இருக்கிற கருவறையாகட்டும், வெளியில் இருக்க இந்த முக மண்டபமாகட்டும், எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா நம்ம காண கண் கோடி வேண்டும் சொல்லக்கூடிய அழகான சிலைகளை சுற்றி சுற்றி பார்ப்போம். உள்ளே சுற்றி வரும்போதும் சரி, வெளியில் வர சுவர்கள்லையும் சரி, பிட்சாடனர், கங்காதரர், திரிபுராந்தர், சோமஸ்கந்தர், துர்க்கை அப்படின்னு பல வகைகளில் நம்ம சிலைகளை பார்ப்போம். சிவாலயங்களில் சிவபெருமானோட சிலைகள் அப்படின்னு மட்டும் இல்லை, இங்கே திருமாலோட சிலைகளும் அழகாக இருக்கும். துர்க்கை அம்மன் சிலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சிதிலம் அடைஞ்சிருந்தாலும் அந்த சிலைகளுக்கான வேறுபாடுகள் நம்ம பார்க்கும் பொழுதே தெரியும். சிவ தாண்டவம் ஆடக்கூடிய சிவபெருமான், கோபத்தோடு இருக்கக்கூடிய சிவபெருமான், அடுத்தபடி நம்மளை காத்து ரட்சிக்கக்கூடிய அன்பான முகம் கொண்ட சிவபெருமான் அப்படின்ட்டு பல வகைகளை நம்ம இங்கே சிவபெருமானை பார்க்க முடியும்.
அந்த காலத்தில் பல்லவர்கள் என்னத்தை மையப்படுத்தியிருக்காங்கன்னா, சிவபெருமான் தப்பு பண்ணுறாங்கன்னா தண்டிக்கக்கூடிய ஒரு சிவ தாண்டவம் ஆடக்கூடிய சிவபெருமானாகவும் இருப்பார். நம்ம காலில் போய் விழுந்துடுறோம், சிவபெருமானே என்னை காப்பாற்றுன்னும் போது நம்மளை காத்து ரட்சிக்கிற சிவபெருமானாகவும் இருப்பார். அதை தான் இங்கே இருக்க ஒவ்வொரு சிலைகளும் பார்த்திங்கன்னா சொல்லுது. இந்த கோவிலை எங்கே திரும்பினாலும் நம்ம சிங்கமுகம் பார்க்கலாம். பல்லுலாம் கூட பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக நேர்த்தியாக இருக்குது. பதிமூன்று நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி செய்திருந்தாலும் சிலைகள் ஒவ்வொன்றும் அவ்வளோ மைன்யூட்டாக இருக்குது. என்னதான் இயற்கை வந்து இந்த மண்ணெல்லாம் அரிச்சிருந்தாலும் இங்கே மக்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடைச்சா மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இயற்கை இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த சிங்கத்தோட வாய் கீழெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவில் உடஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஆலயங்கள் போகிறீங்க, இதை மாதிரி ஒரு தொன்மையான சிலைகள் பார்க்குறீங்கன்னா அதில் எழுதுறது, கிறுக்கிறது, இதை மாதிரி உடைக்கிறது, அந்த மாதிரி வேலைகள் தயவு செய்து பண்ணாதீங்க. நம்மளோட இந்திய கலாச்சாரத்தை பறைசாற்றும் வகையில் தான் ஒவ்வொரு ஆலயங்கள், சிற்பங்கள் இருக்குது. அதுக்கான மரியாதையை நம்ம கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். இங்கே சிவபெருமானோட சிலைகள்லாம் பார்க்க பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருக்குது.
காஞ்சிபுரம் எல்லா கோவில்கள்லேயும் சிவலிங்கத்துக்கு பின்னாடி புடைப்பு சிற்பம்னுவாங்க. நல்லா எம்போசிங்காக பார்த்திங்கன்னா நம்ம சிவன் பார்வதி அந்த மாதிரி இருக்கிறத இந்த காஞ்சிபுரத்தில் மட்டும்தான் தரிசிக்க முடியும். இந்த கோவிலில் நம்ம புடைப்பு சிற்பமாக பார்க்கக்கூடிய பார்வதி தாயாரோட பெயர் பார்த்திங்கன்னா ஏலவார் குழலி சோமஸ்கந்தர். இந்த தரிசனத்தை நம்ம எல்லா ஆலயங்களையும் பார்க்க முடியாது. ஏன்னா சிவலிங்கம்னு போது நம்ம லிங்க தரிசனம் மட்டும்தான் சிவாலயங்களில் பார்ப்போம். பார்வதி தாயார், சிவபெருமான் இந்த உருவங்கள் காஞ்சிபுரத்தில் மட்டும்தான் பார்க்க முடியும். கோவில் கட்டுறதுன்னா முக்கியமாக பார்த்திங்கன்னா கருங்கல், செங்கல் இதை மாதிரி எதனா பயன்படுத்தி தான் கோவில்கள் கட்டப்படும். ஆனால் பல்லவ மன்னன் மகேந்திரவர்மனுக்கு ரொம்ப ஆசைன்னு பார்த்தீங்கன்னா மண், மரம், செங்கல், சுண்ணாம்பு, உலோகம் எல்லா உலோகம் கலந்தா மாதிரி சிலைகள் செய்வாங்க. இதெல்லாம் இல்லாமல் ஒரு கோவில் கட்டணும்னு ஆசை. ஆனால் மகேந்திரவர்மனோட அந்த ஆசை பார்த்திங்கன்னா நிறைவேறவே இல்லை. அவரோட தலைமுறையில் வந்த ராஜசிம்மன் அவர் பார்த்திங்கன்னா அந்த ஆசையை நிறைவேற்றிருக்காரு. இந்த கோவிலில் இருக்க இந்த கல்லெல்லாம் பார்க்குறீங்களா, இதெல்லாம் கருங்கல் கிடையாது. கருங்கலுக்கு முந்திய நிலை. அந்த கல் நம்ம சிற்பம் வடிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். அதை மாதிரி ஒரு கல்லில் தான் இந்த இடத்துல இருக்க சிற்பங்கள் வடிக்கப்பட்டிருக்கு. அதுதான் மணற்கல் அப்படின்வாங்க. அந்த கல் தான் இந்த ஆலயத்தோட தனி சிறப்பு. இங்கே பார்க்குற இந்த அணிலுக்கு இங்கே தண்ணியும் அடுத்தபடி பிரசாதமும் வச்சுருப்பாங்க. டெய்லி காலையில் பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்டு போமா. இங்கே இருக்க ஒரு பாட்டி தான் எங்களுக்கு சொன்னாங்க. அதை தான் நாங்கள் இங்கே பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் வரீங்கன்னா இங்கே அணிலுக்கு உணவும் நீரும் பார்த்திங்கன்னா வச்சுருப்பாங்க. அழகாக சாப்பிட்டுட்டு மேலே அந்த கோபுரத்துக்கு போயிடும். வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அணிலை பார்க்க தவறாதீங்க. அப்படியே நாங்களும் கொஞ்சம் நேரம் அந்த அணில் சாப்பிட்றத பார்த்து ரசிச்சுட்டே இருந்தோம். எல்லா வகையான கலைகளோட இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அழகான கலையாக எங்களுக்கு தெரிஞ்சுது.
மணற்கற்களால் இந்த கோவில் கட்டப்பட்டதால் தான் சீக்கிரம் பார்த்திங்கன்னா சிதிலம் அடைஞ்சிடுது. நல்லா முதிர்ச்சி அடைந்த பாறாங்கற்கள் இது பார்த்திங்கன்னா சீக்கிரம் சிதிலம் அடையாது. இந்த மணற்கற்கள் சீக்கிரமே காற்று பட்டு பட்டு பார்த்திங்கன்னா கரைய துவங்கிடுது. இங்கே இருக்க மக்கள் மணல் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க இதை மாதிரி சிதிலம் அடைஞ்சிருக்கிறதால. மேலே சிலை வடிக்கிறதுக்கு தான் இதை மாதிரி மணற்கற்கள் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் அஸ்திவாரம்லாம் பார்த்திங்கன்னா கிரானைட் கற்கள், இப்போ இருக்க அந்த பளபளப்பான கிரானைட் கற்கள் அந்த காலத்துலேயே அஸ்திவாரத்துக்கெலாம் கருங்கற்கள் நல்ல ஷைனிங்கோட பயன்படுத்தியிருக்காங்க. அதனால தான் கோவில் பார்த்திங்கன்னா நல்லா உறுதியாக இருக்குது. ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் இருந்தாலும் கோவில் உறுதியாக இருக்கிறதுக்கு காரணம் அடித்தளம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. மேலே இந்த சிலை வடிக்க ஈஸியாக இருக்கட்டும்னுட்டு மணற்கற்கள் போட்டது தான் இவங்க செய்த தப்பு. அதனால தான் இப்போ பார்த்திங்கன்னா இந்த சிலைகள் எல்லாம் இந்த நிலையில் இருக்குது. இருந்தாலும் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அழகு தான் சொல்லணும். சதுர வடிவில் அமைஞ்சிருக்க இந்த கோவிலோட கர்ப்ப கிரகத்தை சுற்றி பார்த்திங்கன்னா நான்கு அடுக்கு இந்த அளவில் தான் இந்த கோபுரம் லிமிட்டடாக அமைஞ்சிருக்கு. இந்த முகங்கள் எல்லாமே சிதிலம் அடைஞ்சிருந்தாலும் ஒன்பது கன்னிகைகள் அதை தான் பார்த்திங்கன்னா மையப்படுத்தியிருக்கு. ரொம்ப உன்னிப்பாக பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு ஒவ்வொரு சிலைகளும் பார்த்திங்கன்னா நல்லா எதை மையப்படுத்தியிருக்கு, என்னென்ன தெய்வங்கள் அப்படின்றது தெரியும். கண்டிப்பாக ஆலயத்துக்குள்ளே வரோன்னும் போது ஒரு ரெண்டு மணி நேரம் செலவு பண்ணிங்கன்னா தான் ஒவ்வொரு சிலையையும் ரசித்து ரசித்து பார்த்து என்னன்றதை உன்னிப்பாக கவனிக்க முடியும். வந்தீங்கன்னா இதை மாதிரி புகைப்படம் எடுத்துகிட்டு போகிறதோடு இல்லாமல் சிலைகளையும் உன்னிப்பாக ரசித்து பாருங்கள். ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. வெளிப்பிரகாரத்தை சுற்றி இதை மாதிரி நம்ம சுற்றி வரும்பொழுது துணை கோவில்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி நிறைய பெரிய பெரிய உருவங்கள் இருக்கிற மாதிரி துணை கோவில்களும் இங்கே நிறைய இருக்குது. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா அழகிய விமானத்தை கொண்டு இருக்குது. அதுதான் தனி சிறப்பு. நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய ஐம்பத்தெட்டு சின்ன கோவில் பார்க்குறதுக்கு குட்டி குட்டியாக ஒரு கோவில் அமைப்பில் தான் இருக்குது. இது ஐம்பத்தெட்டு எண்ணிக்கையில் இருக்குது. இந்த இடத்துல சில இடங்களில் பார்த்திங்கன்னா நம்ம மூர்த்திகள் பார்ப்போம். சில இடங்களில் நம்ம எதுவுமே இல்லாமல் ஒரு வெற்றிடமாக இருக்கும். சிவனோட சம்ஹார மூர்த்தி அதையும் நம்ம பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா அனுகிரக மூர்த்தி இதையும் பார்ப்போம். ரெண்டும் கலந்த மாதிரி தான் நிறைய உருவங்கள் இருக்கும். ராஜசிம்மன் மகன் மூன்றாம் மகேந்திரவர்மனால் கட்டப்பட்ட சின்ன கோவில் நம்ம உள்ள நுழையும் போது பார்ப்போம். மகேந்திர வர்மேஸ்வர ஸ்வரகம் அதுதான் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி அழைக்கப்படுது. ஸோ ஒரு ராஜாவே ஒரு இடத்த கட்டினாரு அப்படின்னு இல்லை, ஒவ்வொரு பகுதியாக பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி கட்டிகிட்டே வருவாங்க. இதை பார்த்த சாளுக்கிய அரசன், பல்லவர்களை தோற்கடித்த அந்த சாளுக்கிய அரசன் இங்கே வரும்பொழுது காஞ்சிபுரத்தில் இருக்க இந்த கோவில்கள், இந்த சிற்பங்கள் இதெல்லாம் பார்த்து அசந்தே போயிட்டாங்க. அந்த சாளுக்கிய அரசர் பார்த்திங்கன்னா விக்ரமாதித்தன், இரண்டாம் விக்ரமாதித்தன். அவர் எழுநூற்றி நாற்பது அந்த காலகட்டத்தில் இந்த காஞ்சிக்கு வராங்க. இங்கே இருக்க கலைஞர்கள், இந்த சிற்ப கலைஞர்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் கர்நாடகாவில் பட்டடக்கல் அப்படின்னு சொல்கிற ஒரு ஊருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு விருபாட்சா கோவில் அப்படின்னு ஒரு கோவிலை கட்டுறாங்க. அரசி லோகமாதேவி அவங்களோட தெய்வமாக விளங்கக்கூடிய விருபாட்சா அந்த தெய்வத்தை மையப்படுத்தி ஒரு கோவில் கட்டுறாங்க. ஸோ கர்நாடகாவில் இருக்க அந்த கோவில் பார்த்திங்கன்னா இந்த கோவிலை பார்த்துட்டு இதில் மெய் மறந்து இங்கே இருக்க கலைஞர்களை கூட்டிகிட்டு போய் கட்டின கோவில் தான் அது. அவ்வளோ ஒரு தனி சிறப்பு தான் இந்த கைலாயநாதர் கோவிலுக்கு அமைஞ்சிருக்கு. கோவிலுக்கு வெளியில் இருக்க இந்த பிரம்மாண்டத்தை பற்றியே நான் பேசிகிட்டு இருக்கேன். கோவில் கருவறைக்கு பின்னாடி இன்னும் ஒரு பிரம்மாண்டம் அமைஞ்சிருக்கு. அது நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா தெரியறதில்ல. புனர்ஜனனி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா கருவறையை சுற்றி பார்த்திங்கன்னா ஒரு குறுகிய சிறு சுற்று மாதிரி அமைஞ்சிருக்கும். அதை தான் புனர்ஜனனி அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதை உள்ளே வந்து போகிற வாயில் பார்த்திங்கன்னா ஒரு மூணுக்கு மூணு சின்ன ஒரு ஜன்னல் மாதிரி இருக்கும். உள்ளே யாராலும் அவ்வளோ போக முடியாது. சிலர் பார்த்திங்கன்னா இறங்கிட்டு ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே குதிச்சுட்டு அந்த கருவறையை அப்படியே சுற்றி வந்துட்டு வெளியில் வரணும். அதை தான் புனர்ஜனனின்னுவாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா உள்ளே கொஞ்சம் குண்டாக இருக்கவங்க அந்த மாதிரி இருக்கவங்க உள்ளே போக முடியாது. கொஞ்சம் ரிஸ்க்கான பாதை தான் அது. சிலர் பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டு வருவாங்க. அதை தான் புனர்ஜனனின்னுவாங்க. அதை மாதிரி உள்ளே போயிட்டு வெளியில் வராங்கன்னும் போது ஒரு புனர்ஜென்மம் எடுத்த ஒரு உணர்வு கிடைக்கும் அப்படின்வாங்க. இந்த புனர்ஜனனியை சுற்றி வராங்கன்னும் போது மறுபிறவி இல்லை, அதுதான் இங்கே சொல்லக்கூடியது. பிறப்பருக்கும் முக்தி கிடைக்கும் நிலையை கொடுக்கக்கூடியதாக ஐதீகமாக இங்கே இருக்க மக்கள் சொல்லுவாங்க. ஆனால் எல்லாராலுமே அது சாத்தியம் கிடையாது. சில பேர் மட்டும்தான் உள்ளே போயிட்டு வர முடியும். உள்ளே போய் சுற்றி வர்றதுக்கு நமக்கு ஒரு ஆளுக்கு பத்து ரூபா. கண்டிப்பாக போனீங்கன்னா உங்களால் முடிஞ்சதுன்னா அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முடியாத பட்சத்தில் தயவு செஞ்சு எதுவும் விஷப்பரீட்சை செய்யாதீங்க. ஏன்னா உள்ளே போயிட்டு நீங்கள் வெளியில் வர முடியலன்னா ரொம்பவே ரிஸ்க் அது. ஸோ அதை மாதிரி உள்ளே போயிட்டு வெளியில் வரோன்னும் போது மறுபிறவி இல்லை, அந்த ஒரு கருத்தை மையப்படுத்தி தான் உள்ளே போகக்கூடியது. இங்கே இருக்க இந்த கல்வெட்டுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஆதிகால எழுத்துக்கள் அப்படின்வாங்க. ரொம்பவே பழமையானது. சில கல்வெட்டுக்கள் எழுத்துக்கள் நம்ம பார்க்கும்போது சில வார்த்தைகள் நமக்கு புரியும். ஆனால் இங்கே இருக்க கல்வெட்டுக்கள் இருக்க வார்த்தைகள் புரியவே புரியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே பழமையானது. தொல்லியல் துறை இந்த எழுத்துக்களெல்லாம் படிச்சுட்டு இதை ஆய்வு செய்து தான் இதை பற்றிய தகவல்கள் நமக்கு அளிச்சிருக்காங்க. இந்த கோவில்களில் சில பகுதிகளில் பார்த்திங்கன்னா முகங்கள் தெரிகிற வண்ணமாக சில பணிகள்லாம் செய்திருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் அதை மாதிரி செய்கிறோம் அப்படின்னும் பொழுது முகங்கள் நல்லா தெளிவாக தெரியும். இருந்தாலும் இதோட கலை அம்சம் பார்த்திங்கன்னா குறைஞ்சிரும். இது இப்படியே இருக்கும்பொழுது தான் இதோட அழகு பார்த்திங்கன்னா இன்னும் அழகாக இருக்குது. இந்த ஒரு புறம் நம்ம இப்படி என்ட்ரன்ஸில் வரும் பாருங்கள், இந்த இடத்துல மட்டும் சில சிலைகளுக்கு மட்டும் அந்த முகங்கள் தெரிகிற மாதிரி சில வேலைப்பாடுகள் செய்திருக்காங்க. அதுவும் அழகாக தான் இருக்குது. இருந்தாலும் செய்யாமல் இருக்கிற இந்த சிலைகளும் அழகாக தான் இருக்குது. தொல்லியல் துறை பார்த்திங்கன்னா இதெல்லாம் செய்யறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா இதன் மூலமாக சில தகவல்கள் நமக்கு கிடச்சிருக்குன்னும் பொழுது அதை நம்ம பூசிட்டு பூசிட்டு திருப்பி அதை மறைக்கக்கூடாது.
இருந்தாலும் சில இந்த முகப்புகளில் தெரியும் வகையில் இந்த ரெண்டு இடத்துல மட்டும் பார்த்திங்கன்னா அழகாக செய்திருக்காங்க. என்ட்ரன்ஸில் ஒரு சின்ன ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. இது ராணி கட்டின மண்டபமாக சொல்லுவாங்க. இதை மாதிரி ஒவ்வொரு மண்டபமும் பார்த்திங்கன்னா தனி சிறப்பு இருக்குது. ராஜா கட்டுறாங்கன்னா அந்த ராஜா மட்டும் இந்த ஆலயத்தை கட்டுறதில்ல. சில பகுதிகள் பார்த்திங்கன்னா ராணி அவங்களும் பார்த்திங்கன்னா கட்டுவாங்க. நீங்கள் பார்க்குற இந்த மண்டபம் ராணி கட்டின மண்டபம். திருவிழாக்கள் பார்க்கும்போது சிவராத்திரி ரொம்ப விமர்சையாக இருக்கும். பிரதோஷமும் சிறப்பாக நடைபெறுது. தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குன்னும் போது சில கோவில்களில் பார்த்திங்கன்னா பூஜைகள் அந்தளவுக்கு நடைபெறதில்லை. ஏன்னா இன்னும் சிதிலம் அடைஞ்சிடக்கூடாதுன்னு. ஆனால் இங்கே தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருந்தாலும் எல்லா பூஜைகளுமே நடக்குது, அபிஷேகங்கள் நடக்குது. புது ஆடை எடுத்து கொடுத்து நம்ம சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்கிறோன்னும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த காரியங்கள் கைகூடும். அதுதான் இங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலுக்கு வரீங்கன்னும் பொழுது பாலாபிஷேகம் செய்யறதுக்கு சிறு தொகையை அளிக்கிறீங்கன்னும் பொழுது நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அது நடைபெறும். இந்த வெளி முகப்பு பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இந்த கோவில் வாசலில் ஆட்டோ ஓட்டுநர் சொல்லக்கூடிய தகவல் கேட்போம்.
ஐயா, உங்களோட பெயர் என்ன?
தனபால்.
தனபால். இப்போ நாங்கள் காஞ்சிபுரம் வரோன்னும் பொழுது என்னென்ன கோவில்கள் நீங்கள் எங்களுக்கு காட்டுவீங்க ஆட்டோலயே?
காமாட்சியம்மா கோயில், ஏகாம்பரேஸ்வரர் கோயில், இது உலகந்த பெருமாள் கோயில், வரதராஜ பெருமாள், கைலாசநாதர், கைலாசநாதர் கைலாசநாதர், பாண்டதூது பெருமாள்,
காமாட்சியம்மன் கோவில், ஏகாம்பரநாதர் கோவில், உலகளந்த பெருமாள், வரதராஜ பெருமாள், கைலாயநாதர், ஆ கைலாசநாதர், ஆ பாண்டவ தூத பெருமாள்,
அப்புறம் வந்து வைகுண்ட பெருமாள்.
வைகுந்த பெருமாள். முக்கியமான ஆலயங்கள்.
முக்கியமான ஆலயம் அஷ்டபூஜை பெருமாள்.
ஆ அஷ்டபுஜ பெருமாள். ஓ
அது வரைக்கும் காட்டுவோம். எதத்தக்கார் பெருமாள், எதத்தக்கார் பெருமாள்
ஆ ஓகே ஓகே. இது மட்டும் காட்டுறீங்க, இது இல்லாம வேற என்ன மாதிரி திவ்ய தேசங்கள்?
அது வந்து திவ்ய தரிசனம் வந்தால் தான்
திவ்ய தேசங்கள் எத்தனை காட்டுவீங்க?
பதினேழு பெருமாள் காட்டும்.
பதினேழு.
பதினேழு பெருமாள்
பதினேழு பெருமாள்னும் பொழுது காலையில இருந்து எத்தனை மணி வரையும் காட்டுவீங்க?
காலையிலேருந்து மணி பன்னெண்டரை வரைக்கும் காட்டுவோம்.
பன்னெண்டு மணி வரையும்.
பன்னெண்டரை வரைக்கும்.
ஆ
பன்னெண்டரை மணிக்கு மேலே ஜஸ்ட்டு சாப்பிட விட்டு வேறு எதனா ஷாப்பிங் போகிறோம்னா ஷாப்பிங் போயிட்டு மணி நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணி எட்டரை மணி வரைக்கும் காட்டுவோம்.
ஷாப்பிங் போயிட்டு வந்துடலாம். ஆ ஆ எட்டரை மணி வரையும்.
ஈவினிங் மூன்றரை வரைக்கும் மொத்தத்தையும் கவர் பண்ணிடுவோம்.
அந்த பதினேழையும் நீங்க கவர் பண்ணிடுவீங்க. இந்த பதினேழு திவ்ய தேசம்னும் பொழுது அதுல சிவாலயங்களும் காட்டுவீங்களா?
ஆ
அல்ல அதை மட்டும்தான்
சிவாலயம் காட்டுறது காட்டுவோம் காட்டுவோம் சிவாலயம் காட்டணும்னாக்கா மைனாக வந்து ஏகாம்பரேஸ்வரர், கைலாசநாதர்.
காட்டுவோம். உங்களுக்கு திவ்ய தேச இல்ல, நீங்க வந்து சிவபெருமான் தனியா திவ்ய தேசம் தனியா பிரிச்சு வச்சிருக்கீங்களா? மொத்த சேர்த்தும் காட்டுவீங்க.
இல்லை இல்லை, அது கூட சேர்த்து காட்டிடுவோம், சேர்த்து காட்டிடுவோம்.
இப்போ உங்க ஆட்டோல வந்து நாங்க ஒரு ரெண்டு பேர் சுத்தி பாக்குறோம்னா ஒரு நாள் முழுக்க என்ன சார்ஜ் பண்ணுவீங்க?
மொத்தம் ஒரு நாள் போடலன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும்
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபுல்லா எல்லாத்தையுமே சுத்தி காட்டு, விளக்கங்களும் நீங்களே சொல்லிடுவீங்க.
மொத்தம் காட்டி. விளக்கம் நாங்களே சொல்லுவோம்.
ஓகே, கண்டிப்பா நீங்க இந்த காஞ்சிபுரம் வரீங்கன்னும் பொழுது இந்த ஆலயத்தோட சிறப்புகள் தெரிஞ்சுக்கணும் பொழுது இதை மாதிரி ஆட்டோவில் வந்து பார்க்குறது உங்களுக்கு ரொம்பவே சிறப்பானது.
காஞ்சிபுரத்தில் இருக்க கோவில் எல்லாமே நமக்கு தெரியாது. இதை மாதிரி தெரிந்தவர்கள் மூலமாக நம்ம சுற்றி பார்க்கும்பொழுது மேக்ஸிமம் நிறைய கோவில் கவர் பண்ணிவிடுவாங்க. இவ்வளோ தூரம் போயிட்டு பட்டு புடவை எடுக்கலாம் எப்படி? ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்ட்லூம் சேரீ எடுக்கலான்னு பார்த்ததுக்கு இதை மாதிரி நிறைய கலர்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஆயிரம் கலர் இருந்தாலும் நம்ம கண்ணு பார்த்திங்கன்னா எல்லோ மேலே தானே போகும். ஸோ இந்த எல்லோ வித்து பிங்க்கு பார்டர் தான் எடுத்திருந்தேன். நான் ஒரு புடவை பைத்தியம்னே சொல்லலாம். எந்த ஊருக்கு போகிறேனோ அந்த ஊர் ஞாபகமாக ஒரு புடவை எப்பயுமே எடுப்பேன். பாண்டிச்சேரியில் இந்த பிங்க்கு கலர் எடுத்தேன், ரொம்பவே பிடிச்சிருந்தது எனக்கு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த எல்லோ கலர் எடுத்திருக்கேன். இது என்னோடய ஹஸ்பண்ட் பர்ஸை கொஞ்சம் பதம் பார்த்துடுது. என்னால் கொஞ்சம் கம்மியான ரேட்டில் பொங்கலுக்கு எடுக்கலான்னு போனேன். ஆனால் இந்த சாரீ நான் எதிர்பார்த்த ரேட்டோட கொஞ்சம் அதிகமாகிடுது. நம்ம ஹேண்ட்லூம் மார்க், அடுத்தது சில்க்கு மார்க் ரெண்டுமே இருக்கிற மாதிரி எடுக்கணும். நான் இந்த சாரியில் ரெண்டுமே வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு தான் எடுத்தேன். குவாலிட்டியும் ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் எங்கே நான் ஹேண்ட்லூம் மார்க் போட்டிருக்குன்னு காட்டுறேன். டபுள் சைட் பார்டர் நல்லா சாஃப்டாக இருந்தது. முக்கியமாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பட்டர்ஃப்ளை சிம்பிள் தான் சில்க் மார்க், பக்கத்தில் இருக்கிறது தான் ஹேண்ட்லூம் மார்க். ஸோ இந்த ரெண்டு மார்க்கும் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கினீங்கன்னா குவாலிட்டி நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எடுத்த இந்த எல்லோ சாரீ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பொங்கல் பிளாகில் இந்த சாரியை பார்ப்பீங்க. வாழ்நாளில் ஒரு முறையேதும் நீங்கள் இந்த காஞ்சிபுரத்தில் இருக்க எல்லா கோவில்களையும் தரிசிக்க மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளை பார்க்குறதுக்கு இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.